வணக்கம். நான் ராசிபுர அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இன்றைக்கி சுபஸ்தானம் சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களுக்கும் உண்டான சுபஸ்தானம். இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஒரே மாதிரி சுபஸ்தானம் தான். இந்த வீடியோவை போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாகவும் தூண்டுதலாகவும் இருக்கும் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. சனியோடைய சுபஸ்தானம் மூணு, ஆறு, பதினொன்று. இதுதான் சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய சுபஸ்தானம். மூணில் சனி இருந்தாருன்னாலும் சரி, ராகு கேதுகள் இருந்தாலும் சரியே, அவங்க வந்து நல்ல ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் பன்னெண்டில் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அந்த சுபஸ்தானத்தினுடைய பலனை தடுத்துருவாங்க. அதே தான் இந்த ஆறில் இருக்கும்போது ஒம்போதில் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அந்த ஸ்தானத்தை தடுத்துருவோம். ஆறுக்கு உண்டான பலனும் சுபஸ்தானம் ராகு கேது சனிக்கு அந்த பலனையும் தடுத்துருவோம். அதே சனி பகவான் பதினொன்றில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அது பொதுவாக பத்து கிரகத்துக்குமே அது சுபஸ்தானம். யார் யாருக்குன்னா மாந்தியோடு சேர்த்து பத்து கிரகத்துக்குமே பதினொன்றில் இருந்தால் சுபஸ்தானம் தான். பதினொன்றில் ச வந்து சனி ராகு கேதுகள் இருந்தாலும் அஞ்சில் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அது அந்த பலனை தடுத்துரும். அதுதான் இந்த நாம் ஜாதகத்தில் இருக்கிற அடிப்படை சூட்சமம். அதை வச்சே நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இப்போது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சனி ராகு கேது மூணில் இருந்தால் அது சுபஸ்தானம், நல்ல பலனை கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா அது மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால. ஆறில் இருந்தாலும் அப்படி தான் அந்த சுபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும் இல்லைங்களா? இப்போது மூணில் சனி பகவான் இருக்கார். அது மேச லக்னமாகவே வச்சுக்கோங்களேன். மேச லக்னத்துக்கு அவர் நீச்ச ப நீச்ச ராசி சனி பகவானுக்கு, அது வேதகன் வீடு வேறு. அவர் வந்து மூணில் இருக்கார் தைரிய வீரி ஸ்தானத்தில். ஆனால் பன்னெண்டில் ஏதாவது ஒரு கோள் இருந்ததுன்னா என்ன பண்ணும்? அதை அதனுடைய பலனை தடுக்கும். மேச லக்கணத்துக்கு அவர் பத்துக்குடியவரும் கூட, பதினொன்றுக்குடையவரும் சரி. பதினொன்றுக்கு உண்டானது பாதகஸ்தானம், பத்து தொழில் காரகம், கர்மஸ்தானம், இது எல்லாத்துக்குமே பத்தாம் இடம் தான் சனி பகவான் உண்டானது. அது காலப்புருஷனுக்கும் அதே தானே அந்த மாதிரி. ஆனால் மூணில் சனி பகவான் இருந்தால் இவருக்கு நல்ல பலனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது. ஆனால் அங்கே பன்னெண்டில் ஏதாவது ஒரு கோள் இருந்தால், ஒரு வார்த்தைக்காக சூரியனே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய தொழிலுக்கு செய்கிற முயற்சியெல்லாம் தந்தை என்கிற காரகத்தினால தடைப்படும். இல்லைன்னா இவங்களுக்கு அஞ்சு கூடியவர் அப்படிங்கிறதுனால அஞ்சுக்கு உண்டான, அதாவது பாட்டன் இல்லை குலதெய்வம் இந்த கார ஏதாவது ஒரு கார ஆதிபத்தியத்தில் அந்த ஒரு ஆதிபத்திய காரணத்தினாலும் அது தடைப்படும். அப்படியே எடுத்துக்கலாம். சரி, ஆறில் இருக்கார், அப்போ அதை நோய் கடன் வம்பு வழக்கு அதில் சனி இருந்தாருன்னா அது ஒன்றும் பெருசாக பாதிக்காது, நல்லது தான் அப்படின்னாலும் அவர் ஆறில் இருக்கார். ஒம்பதில் ஏதாவது ஒரு கோள் இருக்குதுன்னு வச்சுக்கலாமே. ஒம்போதில் இருக்கிற கோள் அது எந்த கோளாக இருந்தாலும் அந்த கோளுக்கு உண்டான காரகாதிபத்தியம். காரகத்தில் நாம் சந்திரனை வச்சுக்கலாம். தாயால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி தடைப்படும். இல்லாட்டின்னா அவங்க பரீட்சை எழுத போவாங்க, ஒரு பரீட்சைக்கு போகிறாங்க, ஒரு இன்டர்வியூ போகிறாங்க, எதுக்கோ ஒன்று போகிறாங்கன்னு வச்சுக்கோமே. இவங்க கரெக்டாக அவங்கள கூப்பிட்ற நேரத்தில் ஒன்று வயிற்றோட்டம் லூஸ் மோஷன் ஆகலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். அவங்க அந்த இதை அட்டன் பண்ண முடியாத உணவு உண்ட கோளாறுனால அந்த இதை சந்திக்க முடியாமல் போகலாம். இல்லை மனதில் ஏதோ ஒரு பயத்தின் காரணமாக அதை அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆக முடியாமல் போகலாம். ஏன்னா சனி பகவான் வந்து ஆறில் இருந்தும் வெற்றியை க தடுக்கிறதுக்கு ஒம்போதில் இருக்க சந்திரனுங்கிற காரக ஆதிபத்தியத்தினால் அது தடைப்படுறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. ஆதிபத்தியத்தில் பார்த்தா அவர் நாளுக்கு உண்டானவர். வண்டி வாகனம் இந்த மாதிரி இதில் மிஸ் பண்ணிவிடுவாங்க. வண்டி கரெக்டான நேரத்துக்கு போய் சேர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடலாம். இந்த மாதிரி பல காரணங்கள் ஏற்படும். அது சூட்சமமாக இருக்கும். அதை நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கும். ஆமாம், காரகம்னா டக்குன்னு தெரியலாம், ஆதிபத்தியம்னா அது சூட்சமத்தில் ஏற்படும். அதனால் இந்த ஒரு சின்ன காரணம் கூட நமக்கு தெரியாமல் போகலாம். அதனால் இந்த மாதிரி இந்த ஆதிபத்திய பலன் இப்போ ராகு கேது வரைக்கும் சொல்லியாச்சு. இன்னும் இருக்கிற மித்த எல்லா கிரகங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அது இருக்கிற சூட்சமங்களை ஒவ்வொன்றா நான் விளக்குறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய நான் அடியன் ராசிபுரம் பழனிசாமி. என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தேழு நாற்பத்தி ஒன்று. இந்த வீடியோவை போகிறதுக்கு உதவி செய்த மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.